ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் wish you happy new year. நாங்கள் வந்து வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து வீடியோ அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ வந்து 2025லேருந்து ரெகுலராக வீடியோ போடலான்ட்டு இருக்கோம். எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும். எங்கள் லட்சியம் உங்கள் கையில். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு பார்சல் வந்திருக்கு. அதை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Wow, my favourite colour. Cut பண்ணிக்கலாம். Actually இது வந்து நான் இன்ஸ்டாகிராம்லேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இன்ஸ்டாகிராமில் நந்து சாய் புட்டிக்கில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப பயமாக இருந்துச்சு, வருமோ வராதோ அப்படின்ட்டு. நான் உங்களுக்கு மெசேஜ் மேலே மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு டெலிவரி டேட் சொல்லுங்கள், எனக்கு பயமாக இருக்குது, வருமா வராதா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இது வரைக்கும் எங்கேயுமே நான் ஆர்டர் பண்ணதே இல்லை. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஆர்டர் பண்ணேன். நானும் மெசேஜ் போட்டே இருந்தேன், எந்த ஒரு ரிப்ளைவும் பண்ணவே இல்லை. எனக்கு ஒரே பயமாகவே இருந்துச்சு. சரி, இருந்தாலும் அவங்க மேலே ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அப்புறம் நான் திரும்ப அவங்களுக்கு மெசேஜ் பண்ணதே விட்டுட்டேன். ஒரு 3 டேஸில் எனக்கு வந்துடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச favourite colour. Thank you Nandu sister. இந்த சேரீ வந்து நான் எதுக்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா, ஜனவரி 27 வந்து என்னோடய வெட்டிங் டே. அதனால் வெட்டிங் டேக்கு வந்து வேர் பண்ணலான்ட்டு இந்த சேரீ வந்து நான் ஆர்டர் பண்ணேன். என்னோடய வெட்டிங் டேக்கு வந்து இந்த சேரீ கட்டி நான் வந்து வீடியோ போடுறேன். எப்படி இருக்குதுன்ட்டு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ரொம்பவும் கம்மி ப்ரைஸ் தான். 499க்கு தான் வாங்கினேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த ப்ளவுஸ்க்காக தான் மெயினாக நான் வாங்கியிருந்தேன். ரொம்பவும் சூப்பராக இருக்குது. Thank you, thank you so much Nandu sister. இந்த கலர் எனக்கு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறோம். உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு எப்பயுமே வேணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. என்ன மாதிரி வீடியோ போடணுன்றது வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வீடியோ நாங்கள் போடுவோம். என்ன வீடியோ போடுறதுன்னு தெரியாதனால தான் நாங்கள் வீடியோ போடாமல் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம்.